ஹாய், நான் உங்கள் பவி தீபக். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஹாய், நான் உங்கள் பவி தீபக். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஊட்டிக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ எல்லாருமே மோஸ்ட்லி வந்து கேத்ரின் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ பா பார்த்துட்டு அந்த தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ வந்து நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் மேட்டுப்பாளையங்க. நம்ம எந்த ஒரு ஊரில் இருந்தாலுமே மேட்டுப்பாளையம் வழியாக தான் வருவோம். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடில் இருக்குங்களா, ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்ஜுங்க, ட்ரெயின் போகிற பிரிட்ஜு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட் போனோம்னா ஊட்டிங்க, ரைட் சைட் போனால் கோத்தகிரி வழிங்க. நாங்கள் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கோத்தகிரி வழியாக போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா கோத்தகிரி வந்து போகிற வழிங்க. அடுத்து வந்து இங்கேயே செக் போஸ்ட்டும் ஸ்டார்ட் ஆயிரும், செக் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மேட்டுப்பாளையமே தெரியுங்க. வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் போன கிளைமேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பனி பெஞ்சிட்டு இருந்தனால அந்தளவுக்கு வியூ சரியாக தெரியல. அப்புறம் நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இறங்கிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் உண்மையாகவே கோத்தகிரி வழியாக போகிறதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்தாலுமே, அதாவது எந்த ரூட்லேருந்து வந்தாலுமே இந்த ஒரு டவுன் வந்து ரீச் பண்ணுங்க. ரீச் பண்ணிவிட்டு இப்படி தான் ரைட் சைடில் போகணுங்க. ரைட் சைடில் போனால் இது மாதிரி வரும். நம்ம நினைப்போம் ரைட் சைடில் கட்டாகி உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஃபால்ஸ்னால் மேலே தானே இருக்கும். ஸோ நம்ம வந்து மேல் ரூட்டில் தான் போகணும்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது. ஒரு இறக்கத்தில் இறங்கி அதுக்கப்புறம் மேலே ஏறுங்க. ஸோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரூட் கேட்டு தெளிவாக போய் போய்க்கங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூட் வந்து கரெக்டாக கேட்டு போய்க்கணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் ரூட் தடை மாதிரி போனாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்த விட்ற மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் நான் யோசிப்பேங்க, என்னடா எல்லாருமே ஊட்டி ஊட்டின்றாங்க, அப்படி ஊட்டியில் என்னத்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன் நிறைய டைமு. ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க உண்மையாக கிளைமேட் வேறு லெவல். அண்ட் then எங்கே பார்த்தாலுமே அந்த டீ எஸ்டேட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே அந்த தேயிலை பயிர் வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது அங்கே ஒரு மெயின் பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசார்ட் கட்டுறதுங்க. ஸோ அப்புறம் தாத்தா இருந்தார். தாத்தாட்ட வந்து வழி கேட்டு போனோம். அவர் என்னன்னாரு, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க போங்க வந்துடும் அப்படின்னாரு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னடா அது ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கோம் போய்கிட்டே இருக்கோம், இன்னும் ஃபால்ஸு காணுமே, ஃபால்ஸ் இருக்கிறதுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெசார்ட்டுங்க. ஃபுல்லாகவே பாருங்கள் ரெஸ்டாரண்ட் தான் கட்டி வச்சுருக்குறாங்க. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபால்ஸோட வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும் போல். ஏன்னா நாங்கள் அங்கே ஃபால்ஸுக்கு போயிட்டு பார்த்தோங்க, அந்த ரெசார்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா வியூஸ் வியூ வந்து நல்லா தெரியும்.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா கேத்ரின் ஃபால்ஸ் வந்து போகிற வழி தாங்க எல்லாமே. ஃபுல்லாகவே வந்து பனிமூட்டமாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் கிளைமேட் ஆகட்டும், அங்கே இருக்கிற அந்த ஒரு இது எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்றைக்குமே இயற்கை வந்து அழகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு அழகாக தான் இருந்துச்சு. எனக்கு என்ன யோசிக்க தோணுன்னா, ஒருவேளை இதே மாதிரி தான் நம்ம கீழெல்லாம் இருந்திருக்குமோ, அழகாக நம்ம தான் வந்து எல்லாமே அழிச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நானும் என் பையன் வீட்டுக்கார் எல்லாருமே அங்கங்கே கொஞ்சம் நேரம் நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கேத்ரின் ஃபால்ஸுங்க. ஆனால் அந்த போர்டில் இருக்க மாதிரிலாம் ஃபால்ஸ் வந்து நாங்கள் பார்க்க கிடையாது. அப்புறம் கீழே இறக்கத்தில் வந்து போயிட்டுங்க வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஆளுக்கு ரெண்டு மாங்காய், அப்புறம் சுண்டல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சுண்டலுங்க, வேர்க்கடலை ஆளுக்கு ஒன்று வாங்கி கையில் வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதாக பார்த்திங்கன்னா பைக் வந்து ஓரமாக போட்டேங்க. ஓரமாக போட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பைக் வந்து பார்க் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேங்க. அப்புறம் என் பையன் பார்த்திங்கன்னா நல்ல வேளை தூங்கிட்டு இருந்தவன் முழிச்சிட்டான். எந்திர்றா பயபுள்ள அப்படின்னு சொல்லி எழுப்பிவிட்டு அவனையும் கூப்பிட்டு போயாச்சு. அப்புறம் அவன் பார்த்திங்கன்னா நடந்து தான் போனான். எனக்கும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா க்ரீனிஸாக தான் இருந்துச்சுங்க. எல்லா பிளேஸுமே பார்க்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்மளோட உலகத்தை மறந்துட்டு ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இதான் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸுங்க. ஸோ என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. எத்தனை பேர் வந்து உள்ளே போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பண்ணிப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து கிளம்பிட்டேங்க. இது வந்து ஸ்டெப்ஸு. இந்த ஸ்டெப்ஸில் தான் பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. எனக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரிலாம் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்க பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் வந்து வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸோ வந்து வீட்டு வேலைக்கு லீவ் விட்டு, வீடுங்களுக்கெல்லாம் லீவ் விட்டு நம்ம வந்து எங்கேயாவது மாதிரி பிளேஸ்க்கு போகும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸுங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ வந்து அந்தளவுக்கு கேமராவில் வந்து கிளியராக தெரியல. பட் இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நார்மலாக விசிட் பண்ணுற ஒரு பிளேஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்குலாம் வந்து கிடையாதுங்க. ஸோ கேத்ரின் ஃபால்ஸ் போகிறீங்க அப்படின்னா சீசன் டைமில் மட்டும் போங்க. யாரும் மற்ற டைமில் போய் நம்பி ஏமாந்துடாதீங்க. அப்புறம் இதான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பிளேஸ் தான். சரி, இந்த டீ அந்த டேயில் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்குள்ளே நின்று ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் தான் போனேங்க. அட்டைப்பூச்சியை பார்த்தோன்னே பயத்திலே ஓடி வந்துட்டேன். ஐயோ சாமி, நம்மளோட ரத்தத்தை குடித்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பயமாச்சு. பத்தரையை பதறி அடித்து வெளியே ஓடி வந்தது மட்டும்தான் மிச்சம் உள்ளேருந்து. நானும் இருந்தாலும் சரி ஓகே எதுவுமே நடக்காத மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு தான் இருந்தேங்க. பட் இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு பயமாயிருச்சு. சரி இதுக்கு மேலே அங்கே நிற்க வேணாம் அப்படின்ட்டு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்ட்டு லைட்டாக காலி பண்ணி வெளியே ஓடி வந்துட்டேங்க. ஆனால் என் வீட்டுக்கிட்ட சொல்லுவோம், அவர் ரெண்டு நேரம் பரவாயில்ல அந்த அட்டைப்பூச்சியெல்லாம் உன்னை ஒன்றும் பண்ணாது, நீ நில்லு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு பயம் இல்லைங்களா, ஸோ அதனால் வெளியே வந்தாச்சுங்க.
அப்புறம் நீங்களும் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளேஸில் நின்று ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். உண்மையாகவே ஃபோட்டோக்காகட்டும் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. மைண்டும் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாகிருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மேலேருந்து ஒரு மாடு ஓட்டிகிட்டு ஒரு அண்ணா வந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்டோம். ஸோ உங்க வந்து நீங்கள் வந்து இங்கே என்ன வேலை செய்வீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேங்க. அவங்க வந்துட்டு நாங்கள் தேயிலை பறிக்கிறது தான் எங்களோட வேலைங்க, எங்களுக்கு வந்து வீடெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த வீடு கொடுத்துருவாங்களாமா. ஒரு நாளைக்கு அவங்களோட கூலி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றம்பது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ரைட் சைடில் காட்டுவேன் பாருங்கள் அந்த வீடு. ஸோ இந்த வீடு தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் தங்குறதுக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ஃபேமிலியாகவே வந்து இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறோங்க. ஸோ அதனால வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் யோசித்தேன், ச்சே இவங்கெல்லாம் செம்ம வாழ்க்கை வாழ்கிறாங்க, நான் மனுஷங்க அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அப்புறம் அவங்களோட இடத்துலேருந்து யோசித்து பார்க்கும்போது தான் ஒரு நாளைக்கு நானூறுரூவா கூலிக்கு போய் நம்ம என்ன ஃபேமிலி ரன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் கேத்ரின் ஃபால்ஸ் நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. நான் காட்டுறேன் பார்த்தீங்களா வீடு, அந்த வீடு தான். ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா கரடி வந்து இந்த இடத்துல வந்து அசால்ட்டாக நின்று மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்களாமா. அப்புறம் அந்த அண்ணா ரெண்டு எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஸோ பார்த்து பத்திரமா எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ பாய் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ கேத்ரின் ஃபால்ஸ் வந்து விசிட் பண்ண வர்றீங்க அப்படின்னா சீசன் டைமில் வாங்க. இந்த டைமில் வந்தீங்கன்னா.